ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். கர்த்தரே இதை சொன்னார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேக ஜனங்களுடைய வாழ்க்கையிலே கண்ணீரும் வேதனையும் துக்கமும், என்னை விசாரிப்பதற்கு யாருமே இல்லையே, எனக்கு உதவி செய்வார் யாருமே இல்லை என்று சொல்லி அநேகர் நாட்களிலே கண்ணீர் சிந்துகிறார்கள், வேதனையோடு காணப்படுகிறார்கள். பரிசுத்த வேதாகமத்திலே நாம் பார்க்கிறதான பொழுது, ஆகார் என்கிறதான பெண்மணி தன் குழந்தையுடன் பாரான் வனாந்தரத்தில் அவர்கள் நடந்து செல்கிறாள். அவர்களிடம் காணப்பட்டதான ஆகாரமும் தண்ணீரும் அவருடைய பயணத்தின் பாதி வழியிலேயே முழுவதுமாக தீர்ந்து விட்டது. அவள் நடந்து செல்வதோ கடுமையான வெயில் நிறைந்த ஒரு இடம், புழுதிக்காற்றும் அடிக்கிறதான வறண்ட பாலைவனம். அந்த பாலைவனத்திலே அவளுக்கு உதவி செய்வதற்கு யாருமே கிடையாது. மிகவும் பசியினாலும் தாகத்தினாலும் குழந்தை துடி துடித்து அழுகிறதை தன்னால் கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை. அப்பொழுது பாலைவனத்தில் காணப்பட்ட ஒரு செடியை கண்டு அந்த செடியின் நிழலில் குழந்தையை விட்டு விட்டு சற்று தூரமாக கடந்து போய் கதறி அழுகிறாள். உணவு தண்ணீர் இல்லாமல் குழந்தை சாவதை நான் பார்க்க மாட்டேன் என்று உரத்த சத்தமிட்டு அழுகிறாள். அந்த அழுகையின் குரலை கேட்பதற்கு எந்த மனிதர்களும் அந்த இடத்திலே கிடையாது. தாகத்தால் சோர்வுடன் அழுத அந்த குழந்தையினுடைய சத்தத்தை தேவன் கேட்டார். தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டார். ஆகாரே, உனக்கு என்ன நேர்ந்தது? பயப்படாதே, பிள்ளை இருக்கிற அந்த இடத்தில் தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினால் பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு தத்தம் கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவன் அவளுடைய கண்களுக்கு அந்த வறண்ட பாலைவனத்திலே ஒரு தண்ணீர் தடாகத்தை காட்டினார். அவள் ஓடி போய் தான் வைத்திருந்த அந்த தோல்பையில தண்ணீரை நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுக்கிறாள். உண்பதற்கு உணவில்லை, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை என்று அழுது அவளுக்கு வறட்சியான பாலைவனத்தில் தண்ணீரும் கொடுத்து அவளை பெரிய ஜாதியாக்குவேன் என்று கர்த்தர் வாக்கு தத்தமும் கொடுக்கிறார் என்றால் நமது தேவன் எவ்வளவு மகிமை மிக்கவர் என்பதை நாட்களை நீங்கள் நானும் அறிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்று நீங்களும் ஒரு தன்னன் தனிமையான சூழ்நிலையில் யாரும் உதவி செய்வதற்கு யாரும் இல்லாத நிலைமையிலே தவித்துக் கொண்டு காணப்படலாம். ஒருவேளை உங்கள் வாழ்க்கை நோய்களை குறித்ததான பயம், வருமானத்தை குறித்ததான பயம், கடன் தொல்லைகளால் வருகிறதான பயங்கள், ஒருவேளை படிக்கிற பிள்ளைகளுக்கு எக்ஸாம் எழுத வேண்டும் என்கிறதான பயம், பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்ததான பயம் பெற்றோர்களுக்கு, இப்படி ஏதோ ஒரு பயத்தினால் கலங்கி நீங்கள் தவிக்கிறவர்களாய் காணப்படுவீர்கள் என்று சொன்னால், ஆகாரின் கண்ணீரை கண்டு உதவிய தேவன், அவளது பயத்தை மாற்றின தேவன், அவளது தேவைகளை சந்தித்த தேவன், அவர்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்து ஆசீர்வதித்த தேவன் இன்று உங்கள் வாழ்க்கையில காணப்படுகிற சகல விதமான பயத்தையும் கலக்கத்தையும் கவலைகளையும் முற்றிலுமாக அவர் நீக்கி நீக்கி உங்கள் தேவைகளை நிறைவேற்றுகிற அவர் வல்லமை உள்ள தேவனாய் காணப்படுகிறார். அதனால கர்த்தர் சொல்லுகிறார், அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில என்ன கவலையோ துக்கமோ எதுவா இருந்தாலும் அவர் மேல் நீங்கள் வைத்து விட்டு நம்பிக்கையோடு தேவனிடத்தில் நீங்கள் சரணடையுங்கள். பயப்படாமல் காணப்படுங்கள். தேவன் எல்லா சூழ்நிலையிலும் உங்களோடு கூட காணப்படுவார். உங்கள் கவலைகளையும் பயத்தையும் முற்றிலுமாக மாற்றி அவர் உங்கள் வாழ்க்கையில ஒரு புதிதான ஒரு மகிழ்ச்சியை, ஒரு சந்தோஷத்தை கொடுத்து கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வதற்கு அவர் வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். உங்கள் கண்ணீரை காண்கிற தேவன் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் காண செய்து உங்களை உயர்த்த அவர் வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். அவரை நம்புங்கள், அவரிடத்தில் உங்கள் அர்ப்பணிங்கள். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வாதங்களை கொண்டு நின்றதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆகாரின் கண்ணீரை கண்டு தகப்பனை உதவின தேவன், நீர் நாட்கள் ஆண்டவர் கண்ணீரோடும் வேதனையோடும் துக்கத்தோடும் கலங்கி நிற்கிற ஒவ்வொருடைய உள்ளங்களையும் தேவன் காண்பீராக. அவருடைய கண்ணீரை துடைப்பீராக, வேதனைகளை மாற்றுவீராக. அவருடைய வாழ்க்கையில என்ன தேவைகளாக இருந்தாலும் தேவனின் சந்திப்பீராக. அப்பா, அவர்களை நீர் உயர்த்த நீர் வல்லமுள்ள தேவன், ஒவ்வொருவரையும் நீர் மேன்மைப்படுத்த நீர் வல்லமுள்ள தேவன் என்று சொல்லி ஒவ்வொருவரும் விசுவாச தாண்டவரை பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை தங்கள் வாழ்க்கையில பெற்றுக்கொண்டு உமக்கென்று மகிமையாய் வாழ கர்த்தர் கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.